உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை தங்கள் வாழ்க்கையில் சொல்லி வருகிறார்களோ, அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், விநாயகரை தேய்பிறை சதுர்த்தி தோறும் வழிபடுவது சங்கடகர சதுர்த்தி என்று வழங்கப்படும். அதுவும் அந்நாளில் வன்னி மரத்து அடியிலே வழிபடுவது மிக மிக நன்று. அன்பர்கள் இதை தியானித்து தங்கள் மனதிலே நிரப்பி விநாயகரை தொடர் நிலையில் வணங்கி வர ஏராளமான நன்மைகளும் உண்மையிலே நடந்தேறும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை ஞாயிறு கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் தை ஆறாவது நாள், சுப முகூர்த்த நாள், சஷ்டி விரதம். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவிலிலே ஆஞ்சநேயருக்கு அலங்கார திருமஞ்சனம். திருச்செந்தூர் மூலவர் பிரதிஷ்டை தினம், சண்டிகேஸ்வர நாயனார் குரு பூஜை, சஷ்டி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலையிலே மூன்று பதினைந்திலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதில் இருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. குளிகை இன்றைய தினம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. திதி பஞ்சமி காலை எட்டு இருபத்தி ஏழு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரம் மாலை ஆறு முப்பத்தி ஏழு வரை. அதற்கு பிறகு அஸ்தம். யோகம் அமிர்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கும்பராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், யோகம் தரும் வேலை ஆட்கள் அமைய எளிய பெட்டி கடை, டீ கடை முதல் பெரிய தொழிற்சாலை வரை முதலாளிக்கு துணை புரிய வேலையாள் கண்டிப்பாக வேண்டும். வேலையாட்கள் யோகம் தரும் ஜாதகர்களால் அமைந்தால்தான் வியாபாரம் செழிப்பாக இருக்கும். அந்தரக காரியதர்சி யோகம் தரும் காரியதர்சியாக அமைந்தால் பெரும் முதலாளிகளுக்கு அது லாபம் பெறும், யோகம் கூடும். ஜாதகத்திலே லக்கணத்திற்கு ஒன்பதாவது இடத்திற்கு அதிபதியான கிரகம் பதினோராம் வீட்டிலே அமைய பெற்றுள்ள வேலையாட்கள் மற்றும் காரியதரிசி முதலாளிக்கு யோகம் தரும் ஜாதகம் ஆவார்கள். இப்படிப்பட்ட ஜாதகர்கள் முதலாளிக்கு அமைய முதலாளிகள் கீழ்கண்ட பரிகாரத்தை செய்யவே. முதலாவது பரிகாரம் என்னவென்றால், வளர்பிறை திருதியிலே அந்த நாளிலே விநாயக பெருமானை வழிபட்டு வர வேண்டும். தொடர்ந்து ஒன்பது வளர்பிறை திருதியை திதியிலே வணங்க வேண்டும். இவ்வாறு செய்தால் யோகம் தரும் வேலையாட்கள் காரியதர்சிகள் கிடைப்பார்கள். இதனை முதலாளி செய்யாவிட்டாலும் அவர்களுடைய துணைவியார் செய்து வரலாம். இரண்டாவது பரிகாரம், உங்கள் ஊரில் அமைந்துள்ள அம்மன் ஆலயத்திற்கு சென்று நல்ல யோகம் தரும் வேலையாட்கள் அல்லது காரியதர்சி வேண்டும் என்று ஒவ்வொரு மாதமும் வரும் மூன்றாம் பிறையை பார்த்துவிட்டு அம்மனை வணங்க வேண்டும். தொடர்ந்து ஒன்பது மூன்றாம் பிறைக்கு அம்மனை வணங்கி வர யோகம் தரும் வேலையாட்கள் அல்லது காரியதர்சிகள் கிடைப்பார். இதனை உரிமையாளர் செய்யாவிட்டாலும் அவர்களது துணைவியார் செய்து வரலாம். இப்படிப்பட்ட அற்புதமான இந்த பரிகார குறிப்பை யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்து நான்காவது பகுதிக்கு நாம் செல்ல இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நீண்ட நாட்களாக பத்தாவது பாவம் தொழில்ஸ்தானம் வியாபாரஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஸ்தானத்தை லக்னவாரியாக பார்த்து முடித்தோம். இப்பொழுது இருக்கின்ற குறிப்புகளை வைத்து இந்தந்த தொழில்கள் அமையும் என்ற ஒரு நிலையிலே நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். ஜாதகருக்கு இரும்பு தொழிலிலே யோகம் கிடைக்க வேண்டும் என்றால் சனி பத்தாம் அதிபராக நான்கில் பலம் பெற்ற ராகுவுடன் கூடியிருக்க இரும்பு வியாபாரம் செய்வி, இரு சக்கரம் போன்ற துறைகளில் பணம் நிறைய சம்பாதிப்பீர். பத்தாம் அதிபர் சனியின் சாரத்தில் இருக்க இரும்பு தொழிலை செய்வீர்கள். சிற்ப வேலை. பத்தாம் அதிபரோடு சுக்கிரனும் புதனும் கூடி அல்லது வேறு இடத்திலோ ஒன்று நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து என்று சொல்லப்படுகின்ற இடங்களிலே பலமுடன் நிற்க அல்லது புதன் குரு கேதுவுடன் கூடி இருக்க பத்தாவது இடத்திலே பலம் பெற்று நின்றார் சிற்ப வேலையில் அவர்கள் ஈடுபடலாம். பட்டுப்புடவை விற்பவர்கள் ஒன்பதாம் பத்தாம் அதிபர்கள் கூடி புதன் குரு சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் பாதசாரத்தில் இருந்தாலோ அல்லது நவாம்சத்திலோ அல்லது ராசியிலோ இருந்தால் பட்டுப்புடவை விற்று சம்பாதிப்பீர்கள். அல்லது இரண்டு பத்தும் அதிபர்கள் கூடி ஒன்பதாவது இடத்திலே இருக்க அல்லது ஒன்பது பத்து அதிபர்கள் கூடி பதினோராவது வீட்டிலே இருக்க பட்டுப்புடவை வியாபாரம் செய்வீர்கள். வெற்றிலை புகையிலை வியாபாரம் செய்பவர்களுடைய ஜாதக குறிப்பு: பத்தாம் வீடு சனியின் வீடாக ஒன்று makaram அல்லது kumbam என்று பத்தாவது வீடாக இருக்க, இங்கே ராகு நிற்க, பத்து வீடுகளான புதனும் கன்னியும் இருக்க, இதிலே பத்தாம் இடத்திலே சனி புதனும் இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் வெற்றிலை புகையிலை வியாபாரத்தில் இவர்கள் லாபத்தை சம்பாதிக்கலாம். நவரத்தின வியாபாரம். பத்தாம் அதிபர் சுக்கிரனுடைய வீட்டிலே இருக்க அல்லது பத்தாவது வீட்டிலே சுக்கிரன் நிற்க, பத்தாம் அதிபர் குருவின் வீட்டில் நிற்க, பத்துக்கு அதிபராக குரு ஆட்சி உச்சம் பெற்று இருக்க, அங்குள்ள குருவை சுக்கிரனும் புதனும் ஏழாம் பார்வையில் பார்க்க இவர்களுக்கு நவரத்தின வியாபாரம் கைகூடும். மீன் வியாபாரம். சுக்கிரனும் சந்திரனும் பத்தாம் அதிபரோடு கூடி நிற்க இவர்கள் கருவாடு வியாபாரம் செய்வார்கள். பத்தாம் வீட்டில் சந்திரனும் சனியும் கூடியிருக்க மீன் வியாபாரம் செய்வார்கள். பழ வியாபாரம். பத்தாம் அதிபர் செவ்வாயாக மாறி சந்திரனோடு கூடி இருக்க அல்லது சுக்கிரனோடு கூடி இருக்க பழ வியாபாரம் செய்வார். ரியல் எஸ்டேட். பத்தாம் அதிபர் செவ்வாயாக மாறி அவர் நான்காவது வீட்டிலே இருக்க அல்லது பத்தாம் அதிபர் செவ்வாயின் வீட்டில் இருக்க ரியல் எஸ்டேட் பிசினஸ் அவர்களுக்கு பலிதமாகும். நாளைய தினம் பலசரக்கு வியாபாரம் யார் செய்யலாம்? டூரிசம் வாகனம் தொழில் யார் செய்யலாம்? பள்ளிக்கூடம் கல்லூரி ஆசிரியர்களாக யார் இருக்கலாம் என்பதை நாம் பார்க்க இருக்கின்றோம்.
ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், Rahu Ketu Peyarchi இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விடிவு காலம் பிறக்க உள்ள ஐந்து ராசிக்காரர்கள். யார் அந்த ஐந்து ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். நவ கிரகங்களிலே நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு கேது கிரகங்கள் எப்பொழுதுமே பின்னோக்கி சுற்றக்கூடியது. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினெட்டாம் தேதி பெயர்ச்சியாக உள்ளது. இதனால் எந்தெந்த ராசிகளுக்கு மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும், வாழ்க்கையில் விடிவு காலம் பிறக்கும் என்பதை இங்கே காண்போம். ராகு கேது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்பொழுதும் எப்பொழுதுமே பின்னோக்கி சுற்றக்கூடிய சர்ப்ப கிரகங்களாக ராகு கேது மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு பெயர்ச்சியாக உள்ளது. ராகு கும்ப ராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் மாற உள்ளதால் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். நவ கிரகங்களில் அசுப கிரகங்கள் என்ற பட்டியலிலே வரக்கூடியது ராகு கேது கிரகங்கள். பொதுவாக எந்த ஒரு கிரகமும் நூறு சதவீதம் நன்மை அல்லது தீமை செய்யக்கூடியது அல்ல என்கிறது ஜோதிட விதிகள். அந்த வகையிலே அசுப கிரகங்களாக ராகு கேது இருந்தால் அவை அமர்ந்திருக்கும் இடங்கள், கிரக சேர்க்கை உள்ளிட்டவை பொறுத்து சில ராசிகளுக்கு நன்மை அல்லது தீய பலன்கள் கிடைக்கும். இதனால் அவர்கள் அந்த அமைப்பை பொறுத்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும் என்பதை நாம் இந்த பதிவிலே காணலாம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்கு ராகு கேதுவின் பெயர்ச்சியால் பல விதத்திலே நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு இந்த ஆண்டு வேலையிலே முன்னேற்றம், பதவி உயர்வும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் உங்கள் வேலையை சரியாக திட்டமிட்டு செய்வதும் அர்ப்பணிப்போடு செய்வதும் அவசியம். இந்த கிரக அமைப்பால் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். பல விதத்தில் நல்ல செய்திகளை பெறுவீர்கள். தன ஆதாயம் பெறுவீர்கள். உங்கள் செயல்களுக்கு துணையின் முழு ஆதரவு கிடைக்கும். அடுத்தது mithunam. மிதுன ராசிக்கு ராகு ஒன்பதாவது வீட்டிலும் கேது மூன்றாவது வீட்டிலும் அமர உள்ளன. இதனால் உங்கள் பொருளாதார நிலை முன்னேற்றம் ஏற்பட உள்ளது. சிலருக்கு வீடு, நிலம், வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். பொருள் சேர்க்கையும் வீட்டில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். வாழ்க்கை வண்ணமயமாக மாறும். வேலையில் வணிகத்தில் புதிய வாய்ப்புகள் முன்னேற்றம் கிடைக்கும். viruchagam. விருச்சக ராசிக்காரர்களுக்கு சர்வ கிரகங்களுடைய பயிற்சியால் நன்மை கிடைக்கக்கூடிய காலமாய் அமையும். சொத்து தொடர்பான தகராறுகள் தீரும். செல்வம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். வேலையிலே பதவி உயர்வு பெற வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது makaram. மகர ராசிக்கு ராகு கேதுவின் பெயர்ச்சியின் காரணமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் அதிகமாய் கிடைக்கும். அதிர்ஷ்டம் நிறைந்த சாதகமான சூழல் நிலவும். நீதிமன்ற விவகாரங்களில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் நிலுவையில் உள்ள பணிகளை சிறப்பாக செய்து முடித்து வெற்றி பெறுவீர்கள். வியாபாரம் தொடர்பான சந்தையிலே ஆதிக்கம் செலுத்துவீர்கள். போட்டிகளை சமாளிக்க முடியும். செல்வம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது meenam. ராகு கேதுவின் பெயர்ச்சியால் மீன ராசிக்கு பலவிதத்தில் நன்மை உண்டாகும். உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. பணம் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்பதால் செலவுகளை கட்டுப்படுத்தி அதை முறையாக சேமிக்க முயலும். மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உங்கள் பெயர் புகழ் அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாம் ஆறாவது பகுதியாய் கடைசி பகுதியாய் விளங்குகின்ற பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் வந்து போகும். முன் கோபத்தால் நல்லவர்களுடைய நட்பை இழக்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். விழிப்பு உணர்வு தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் வந்து போகும். உன் கோபத்தால் நல்லவர்களின் நட்பை இழக்க வேண்டியது இருக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சின்ன சின்ன சோதனைகள் வந்து போனாலும் புத்திசாலிதனமாக அதனை சாதனையாய் மாற்றுவீர்கள். சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டாகும். பணவரவு ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் சமாளித்து கொண்டு செல்வீர்கள். சிலர் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவார்கள். அதனால் சுப செலவுகளும் இடமும் உண்டு. வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாகுவது தாமதம் ஆகலாம். எனினும் உங்களை வந்து சேரும் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். புது அத்தியாயம் தொடங்குகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சின்ன சின்ன சோதனைகள் வந்து போனாலும் சமயோசிதமாக புத்தி கொண்டு அதனை சாதனையாக மாற்றுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டாகும். பணவரவு ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் சமாளித்துக் கொண்டு செல்வீர்கள். சிலர் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். அதனால் சுப செலவுகளுக்கும் இடம் உண்டு. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவதில் தாமதமாகலாம். எனினும் உங்களை வந்து சேரும் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். புது அத்தியாயம் தொடங்குகின்றன.
மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலருக்கு புதிய கடன்கள் உதயமாகலாம். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போவது நல்லது. யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து இட வேண்டாம். சொந்த பந்தங்களுக்கு மனத்தாங்கல் வந்து நீங்கும். உடல் நலம் பாதிக்கும். வியாபாரத்தில் புது முதலீடுகள் செய்யும் பொழுது கவனம் தேவை. உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனை வரக்கூடும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு புதிய கடன்கள் உதயமாகலாம். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போவது நல்லது. யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து இட வேண்டாம். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொந்த பந்தங்களுடன் மனத்தாங்கல் வந்து நீங்கும். உடல் நலம் பாதிக்கும். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யும் போது கவனம் தேவை. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனை வரக்கூடும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வாழ்க்கையிலே வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்கும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்கும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஓய்வு எடுக்க முடியாதபடி வேலை சுமையும் அலைச்சலும் இருக்கும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். வழக்குகள் இறுதியில் சாதகமாகும். எந்த ஒரு வேலையும் அலைந்து திரிந்தே முடிக்க வேண்டியது இருக்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் அவ்வப்பொழுது சிக்கி தவிப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஓய்வெடுக்க முடியாதபடி வேலை சுமையும் அலைச்சலும் இருக்கும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். வழக்குகள் இறுதியில் சாதகமாகும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த ஒரு வேலையும் அலைந்து திரிந்தே முடிக்க வேண்டியது இருக்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலை அவ்வப்போது சிக்கி தவிப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு குறையும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொதுபலன். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் சென்று வரவும். சிலருக்கு நெஞ்சு எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். மற்றபடி கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வாராது என்று பணம் கைக்கு வரும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். தெய்வீக ஈடுபாடுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் சென்று வரவும். சிலருக்கு நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். மற்றபடி கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வாராது என்று இருந்த பணம் கைக்கு வரும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். தெய்வீக ஈடுபாடுகள் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டிய நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில விஷயங்களில் திட்டமிட்டது ஒன்றாகும், நடப்பது வேறொன்றாகவும் இருக்கும். உறவினர் நண்பர்களிடம் நெருடல்கள் வந்து நீங்கும். யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறை. உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார். கவனம் தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விஷயங்களில் திட்டமிட்டது ஒன்றாகவும் நடப்பது வேறு ஒன்றாகவும் இருக்கும். உறவினர்கள் நண்பர்கள் நெருடல்கள் வந்து நீங்கும். யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். கவனம் தேவை. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். கவனமாய் இருக்க வேண்டிய நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். தந்தையின் உடல் நிலையில் மட்டும் கவனம் தேவை. மற்றபடி உங்களுடைய ஆலோசனைக்கு எல்லோரும் ஏற்கும்படி இருக்கும். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். திடீரென்று அறிமுகம் ஆவர்களால் பயனடைவீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். சாதிக்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தையின் உடல் நிலையில் மட்டும் கவனம் தேவை. மற்றபடி உங்களுடைய ஆலோசனையை எல்லோரும் ஏற்கும்படி இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். திடீரென்று அறிமுகம் செய்தவர்களால் பயனடைவீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். சாதிக்கின்ற நாள் இது. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமையால் உடல் அச அசதி சோர்வு வந்து நீங்கும். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் கனிவாக பேசுங்கள். உத்தியோகத்தில் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சில விஷயங்களை அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் கனிவாக பேசுங்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். வேலைகளை உடனடியாக முடிக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சுமார்தான். உத்தியோகத்தில் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலைகளை உடனடியாக முடிக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சுமார்தான்.
அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை அறிவதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்பட மட்டுப்பட ஆஞ்சநேய மூர்த்தியை வணங்க வேண்டும். அனுமன் சாலிசா மற்றும் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்ய சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொதுபலன். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நம்பியவர்களுடன் கலந்து ஆலோசித்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வது சிறப்பாக இருக்கின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நம்பியவருடன் கலந்து ஆலோசித்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் போட்டியாளரை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வது சிறப்பாக செயல்படுகின்ற நாள் இது. இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.